ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நெத்திலி தொக்கு எப்படி செய்வதை பார்க்க போகிறோம். லைட்டாக நம்ம இதை புளி ஆட் பண்ணிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதை நெத்திலி த தலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு அது கூடவே மஞ்சள் போட்டு ஊற வச்சு வச்சுருங்க ஓரமாக. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடுங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே ஆ பூண்டு போட்டுக்கோங்க. நசுக்கி வச்ச பூண்டு போட்டுட்டு ஆனியன் போட்டுட்டு கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆன உடனே வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. அதை வதங்கிறதுக்காக கூட உப்பும் போட்டுக்கோங்க. நாங்கள் இதை செஞ்சு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஒரு ரவுண்டு கூட எங்களுக்கு வரல நெத்திலி தொக்கு, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் வந்து லாஸ்ட்டாக லைட்டாக புளி மட்டும் ஆட் பண்ணேன், செம்ம டேஸ்டியாக இருந்தது, சரிங்களா? இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் வந்து அந்த நீச்சல் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் இல்லையா, ஏன்னா அது கருவாடு இல்லையா, அதனால் வந்து நம்ம அந்த கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் போட்டேன், ஒன்றரை ஸ்பூன் கிட்டே போட்டேன். கூட வந்து உங்கள் கார உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் கம்மியாக போடுறவங்க கம்மியாக போட்டுக்கலாம், அதிகமாக போடுறவங்க அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாத்தூளும் யூஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுட சுட ச சுட சாப்பாடில் போட்டு தனியாக மே வெறுமையாகவே போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாம்பார், ரசம் அந்த மாதிரி சேர்ந்து இதிலெல்லாம் தொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதில் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் அதை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் நெத்திலி தொக்கு கருவாடை. இப்போ வந்து அதை மலைச்சாரல் மாதிரி அப்படியே வந்து தூவி விடுறேன். தூவி விட்டு நல்லா வந்து அதை வதக்கிட்டே இருங்க. அது கூடவே போட்டு லைட்டாக அப்படி லைட்டாக அப்படி வதக்கி விட்டுன்னு இருக்கும்போது நான் லைட்டாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸில் தண்ணியில் ஊற வைக்கிறதுக்காக புளி எடுத்திருக்கேன். அது கூடவே ஆட் பண்ணுறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், புளி ஊற்றி போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. எப்படின்ட்டு பார்க்குறங்க. இதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அது கூட அந்த தண்ணியை நல்லா ஆட் பண்ணுங்கள். நல்லா அந்த எண்ணெய் எண்ணெய் தனியாக இது தன் திரிஞ்சு வருது இல்லையா, அப்போது வந்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சளினால் பேசக்கூட முடியல என்னால், ரொம்ப கோல்டாக இருக்குது. இந்த கிளைமேட்டு சுத்தமாக செட் ஆக மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த எண்ணெய் பிசு பிரி பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்களா? மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அழகாக எடுத்து க்ளோஸ் பண்ணி ஒரு பாத்திரம் விட்டு வச்சுக்கோங்க. சாப்பாடு சூடாக வடித்து அது கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக.